Hi, welcome to Dream Garden. இன்றைக்கி இந்த வீடியோவில் water lily எப்படி பிளான்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். water lily ரெண்டு மெத்தடில் பிளான்டிங் பண்ணலாம். ஒன்று வந்து பாட் அண்ட் பாட் மெத்தட், இன்னொன்று வந்து டைரக்ட் பாட்டிங். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம water lily planting பண்ணிக்கலாம். பட் லோட்டஸ்க்கு வந்து நம்ம ஒரு மெத்தட் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அது வந்து டைரக்ட் பாட்டிங். லோட்டஸ்க்கு டைரக்ட் பாட்டிங் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். லோட்டஸ் யாரும் பாட் அண்ட் பாட் மெத்தடில் வைக்காதீங்க, அது வளராது. லோட்டஸ்க்கு எப்போவுமே டைரக்ட் பாட்டிங்கில் மட்டும்தான் வைக்கணும். வாட்டர் லில்லிக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு மெத்தடும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாட் அண்ட் பாட் மெத்தட் அப்புறம் டைரக்ட் பாட்டிங், இந்த ரெண்டு மெத்தடுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். water lily ரெண்டு மெத்தடுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டு மெத்தடுக்குமே நல்லா தான் வளரும். ரெண்டு மெத்தடுமே நல்ல மெத்தடு தான். பட் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, டைரக்ட் பாட்டிங்கில் வைக்கிறப்போ நம்ம அடிக்கடி ரீபாட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற தேவை வராது. ஃப்ளவரோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே வரும். பாட் அண்ட் பாட் மெத்தடில் வைக்கிறப்போ வர்ற சைஸை விட டைரக்ட் பாட்டிங்கில் வைக்கிறப்போ பூவோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரே டைமில் ரெண்டு மூணு ஃப்ளவர்ஸும் வரும். அதுதான் டைரக்ட் பாட்டிங்க்கும் பாட் அண்ட் பாட் மெத்தடுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இப்போ பாட் அண்ட் பாட் மெத்தட் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற பிளான்ட் வந்து நான் பாட் அண்ட் பாட் மெத்தடில் தான் வச்சுருக்கேன். ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த சைஸ் பாட்டில் வச்சாலே போதும், நல்லாவே வளரும். டைரக்ட் பாட்டிங்கில் வைக்கிறப்போ நம்ம அடிக்கடி ரீபாட்டிங் பண்ண வேணாம். ஃப்ளவர் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸ் ஒரே டைமில் கொடுக்கும். இது ரெண்டும் தான் டிஃப்ரென்ஸ் பாட் அண்ட் பாட் மெத்தடுக்கும் டைரக்ட் பாட்டிங்க்கும். இப்போ எப்படி பிளான்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் பாட் அண்ட் பாட் மெத்தடில் தான் பிளான்டிங் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த சைஸில் ஒரு பாட் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு பாட் இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு பாட் எடுத்து தான் நம்ம இதில் அடியில் உரம் போட்டுட்டு மேலே மண் போட்டு நம்ம water lily பிளான்ட்டை வச்சு அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம இன்னொரு டப்புக்குள்ளே வச்சு தண்ணி ஃபில் பண்ண போகிறோம். இதுதான் pot and pot method. Pot and pot method use பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சுக்கோங்க. பாட் அண்ட் பாட் மெத்தடுக்கு வந்து நம்ம உள்ளே வைக்கிற அந்த பாட்டோட சைஸ் வந்து வெளியில் இருக்கிற அந்த டப்பை விட கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் பிளான்ட்டோட க்ரோத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே ஈக்குவலான ஹைட்டில் இருக்கக்கூடாது. டப்பை விட உள்ளே வைக்கிற பாட்டோட சைஸ் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் அதோட க்ரோத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுவே நம்ம டைரக்ட் பாட்டிங்கில் வைக்க போகிறோம் அப்படின்னா இதே டப்பில் நம்ம உள்ளே எதுவும் பாட்லாம் வைக்க வேணாம். இந்த டப்பில் நம்ம அடியில் உரம் போட்டுட்டு மேலே மண் போட்டு நம்ம பிளான்டிங் பண்ணணும். டைரக்ட் பாட்டிங்க்கு வந்து உரத்தோட அளவு வந்து இந்த நம்ம எந்த சைஸ் டப் எடுத்தாலும் அந்த டப்புக்கு கால் பங்கு நம்ம உரம் ஆட் பண்ணணும். அப்புறம் ஹாஃப் டப்பு வர்ற அளவுக்கு மண்ணை ஆட் பண்ணணும். மண்ணை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஃபில் பண்ணணும். இதுதான் டைரக்ட் பாட்டிங் மெத்தட். இப்போ pot and pot method planting பண்ணுறதை பார்க்கலாம். இந்த பாட்டில் வந்து ஹோல்ஸ் இருக்குது, அதனால் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கும் பாட்டில் ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது.
ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறது வந்து மக்கின மாட்டுச்சாண உரம் தான் போடணும். இந்த அளவுக்கு நல்லா மக்கின உரம் தான் யூஸ் பண்ணணும். காஞ்ச உரம் இல்லைன்னா பச்சையாக இருக்கிறது யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பாட்டுக்கு வந்து கால் பங்கு வர்ற அளவுக்கு உரம் ஆட் பண்ணிக்கணும். மாட்டுச்சாண உரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெர்மின் கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆட்டோட உரமும் யூஸ் பண்ணலாம். இந்த மூணில் எந்த உரம் கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாட்டுக்கு கால் பங்கு வர்ற அளவுக்கு மட்டும் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து டிஏபி ரெண்டு ஸ்பூன் டிஏபி எடுத்திருக்கேன். இந்த டிஏபி அந்த உரத்தோடு போட்டுட்டு நம்ம லைட்டாக கையை வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா போதும். ரொம்ப வேண்டாம், லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணோன்னா போதும். இதுக்கு வந்து நம்ம போன் மீல் ஆட் பண்ண வேணாம். போன் மீல் வந்து லோட்டஸ்க்கு ஆட் பண்ணுவோம். வாட்டர் லில்லிக்கு இந்த மக்கின மாட்டுச்சாண உரம் டிஏபி ரெண்டுமே போதும். இதுவே நீங்கள் ஹார்டி வெரைட்டி water lily வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு போன் மீல் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஹார்டி வெரைட்டிஸ்க்கு போன் மீல் யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் நிறையவே கொடுக்கும். அடுத்து வந்து மண் ஆட் பண்ணணும். மண் வந்து நல்லா கல் இல்லாத மாதிரி ரெட் சாயிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைனா கார்டன் சாயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மண் வந்து நம்ம இதோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த உரம் கீழே அப்படியே இருக்கணும். இதுக்கு மேலே மட்டும்தான் நம்ம மண் கொட்ட போகிறோம். நான் கொட்டிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி அந்த பாட் ஃபுல்லாக மண் எடுத்துக்கோங்க. இதுவே நம்ம டைரக்ட் பாட்டிங்கில் வைக்கிறப்போ டப்பு ஃபுல்லாக மண் எடுக்கக்கூடாது. ஹாஃப் டப் வர அளவுக்கு தான் மண் ஆட் பண்ணணும். பாட் அண்ட் பாட் மெத்தடுக்கு தான் உள்ளே வைக்கிற அந்த பாட்டோட ஃபுல்லாக நம்ம மண் எடுக்கணும். எனக்கு வந்து மண் கொஞ்சம் கட்டியாக இருக்கிறனால நான் தண்ணி ஊற்றி அதை குழச்சிக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் மேலே மட்டும் ஈரம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பிளான்ட்டை வச்சுக்கலாம். water lily நீங்கள் வாங்குறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஃப்ளவரிங் பிளான்ட்டாக கொடுப்பாங்க, டியூபர் பிளான்ட்டாகவும் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா டியூபராகவும் கொடுப்பாங்க.
என்கிட்ட இப்போ டியூபர் இல்லை, அதனால் நான் வீடியோவில் காமிக்கலை. ஃப்ளவரிங் பிளான்ட், டியூபர் பிளான்ட் இல்லைனா டியூபர் எது கிடச்சாலுமே வாங்கிக்கலாம். மூணுமே நல்லா தான் வளரும். ஃப்ளவரிங் பிளான்ட் வாங்குறப்போ அது ஃப்ளவர் வந்து சீக்கிரமாக கொடுத்துரும். டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே ஃப்ளவர் வந்துடும்.
டியூபர் இல்லைன்னா டியூபர் பிளான்ட் வாங்குறப்போ ஒன் மந்த் ஆகும் ஃப்ளவர் வர்றதுக்கு. ஃபஸ்ட்டு நான் டியூபர் பிளான்ட் எப்படி பிளான்டிங் பண்ணணும்னு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான் water lily பிளான்டிங் பண்ணுறது. சென்டரில் லைட்டாக அந்த டியூபர் மறையிற அளவுக்கு மண்ணுக்குள்ளே வைக்கணும். ரூட் இருந்துச்சுன்னா ரூட்டை வந்து மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் டியூபர் பிளான்ட் வந்து பிளான்டிங் பண்ணணும். நம்ம மண் வச்சு க்ளோஸ் பண்ணும்போது அந்த டியூபர் மறையிற மாதிரி மட்டும்தான் வைக்கணும். ரொம்ப ஆழமாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த புது லீஃபு பட்டெல்லாம் வர முடியாமல் பிளான்ட் வந்து அப்படியே வளராமல் அழுகி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாட்டை எடுத்து டப்பில் தண்ணி ஃபில் பண்ணி உள்ளே வச்சிடலாம். லீஃப் நல்லா ஃப்ளோட் ஆகுற அளவுக்கு வைக்கணும். இப்போ ஃப்ளவரிங் பிளான்ட்டை எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். ஃப்ளவரிங் பிளான்ட்டில் வந்து ரூட் நிறையவே இருக்கும். நீங்கள் வந்து கைட் வந்து சென்டரில் ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூட்டெல்லாம் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி செஞ்சுட்டு
இந்த பிளான்ட் வந்து சென்டரில் வர்ற மாதிரி பண்ணணும். நான் ஒரு கையில் பண்ணுறதுனால இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் ரெண்டு கை யூஸ் பண்ணி பண்ணும்போது நல்லா கொஞ்சம் ஆழம் பண்ணிவிட்டு நீங்கள் ரூட் வந்து மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுருங்க.
ரூட் மட்டும்தான் மண்ணுக்குள்ளே போகணும். பிளான்ட் வந்து ரொம்ப மண் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அது நல்ல லீஃப் எல்லாம் வெளியே வர்றதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கணும்.
அடுத்து நம்ம அந்த பாட்டை எடுத்து டப்புக்குள்ளே இந்த மாதிரி வச்சு தண்ணி ஃபில் பண்ணணும். பக்கத்தில் இருக்க டப்பில் வந்து ரெண்டு பிளான்ட் இருக்கும். அது வந்து சின்ன பாட் அப்படிங்கிறனால ஒரு டப்பில் ரெண்டு பிளான்ட் வச்சுருக்கேன். தண்ணி ஃபில் பண்ணும்போது இந்த டப்புக்கும் அந்த பாட்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த கேப்பில் தான் மெதுவாக தண்ணி ஃபில் பண்ணணும். நீங்கள் water lily வாங்கி பிளான்டிங் பண்ணும்போது ஈவினிங் டைமாக பார்த்து பிளான்டிங் பண்ணுங்கள். காலையில் பிளான்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அது உடனே வெயிலில் வைக்கும்போது அது வந்து வாடி போயிடும் பிளான்ட்டு. ஈவினிங்காக பிளான்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கா நைட் வந்து கொஞ்சம் செட் ஆகிரும். காலையில் வெயில் வந்தாலும் ஒன்றும் ஆகாது, நல்லாவே வளரும். ஈவினிங் கொஞ்சம் வெயில் குறையிற டைம் பார்த்து பிளான்டிங் பண்ணுங்கள். இப்போ நானுமே ஈவினிங் தான் பிளான்டிங் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோவில் பார்க்குறப்ப நல்லா வெயில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வெயில் இல்லை, வெளிச்சம் தான் அந்த மாதிரி இருக்குது. இதுவே நீங்கள் டியூபர் பிளான்டிங் பண்ணும்போது அதில் வந்து லீஃப் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதோட ஹைட்டுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப இந்த மாதிரி நிறைய ஒரு டப்பு வந்து தண்ணி வச்சு ஃபில் பண்ணி விட்றாதீங்க, அது அழுகி போயிடும். அந்த மாதிரி இருக்கிற பிளான்ட் வந்து வளர வளர அதோட லீஃபோட ஹைட்டுக்கு வந்து நம்ம தண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த லீஃப் எல்லாம் ஒழுங்காக எடுத்து விட்டு நல்லா தண்ணியில் ஃப்ளோட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. பாட் அண்ட் பாட் மெத்தடில் நம்ம வைக்கிறப்போ மேக்ஸிமம் வந்து டியூபர் வந்து பிளான்டிங் பண்ணுறப்போ அந்த கரெக்டாக ஒரு டப்பு தண்ணிக்கு வந்து அது கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னா மட்டும் வாட்டர் லெவல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் பிளான்டிங் பண்ணும்போது அது லீஃப் வந்து தண்ணியில் ஃப்ளோட் ஆகணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக அதை பார்த்து பிளான்டிங் பண்ணிக்கோங்க. வாட்டர் லில்லியில் அப்பப்போ நம்ம அந்த பழைய லீஃபு அப்புறம் அந்த பூத்து முடிச்சுட்டு தண்ணிக்குள்ளே போன இந்த பட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா பிளான்ட் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வாட்டர் லில்லிக்கு வந்து ஒரு நாலு லீஃப் இருந்தாலே போதும். நிறைய லீஃப் வச்சுருக்கணும் அப்படின்லாம் இல்லை. புதுசாக வர லீஃப் மட்டும் வச்சுக்கோங்க. பழைய லீஃப் எல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா வாட்டர் லில்லிக்கு வந்து நம்ம கொடுத்த உரம் எல்லாமே லீஃபுக்கே போயிடும் நிறைய லீஃப் இருக்கும்போது. அதனால் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்ல சன்லைட்டும் கிடைக்கும் பிளான்ட்டுக்கு.
water lily பற்றி வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன்.